பொல்லாத பிசாசிடமிருந்து. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று ரெண்டு மூன்றில் அவன் சொல்கிறான், ஐயோ நான் இருளில் இருக்கிறது போல செத்தவனைப் போல இருக்கிறேன் என்று. ராக்காலம் பிசாசினால் நம்மை தேடி வருகிறது பிரியமானவர்களே. ஆம், அருள்நாதர் சொன்னார் வேதத்தில் ஒன்று பேதுரு ஐந்து எட்டில் வேதம் சொல்கிறது, உங்கள் எதிராளியானவனாகிய பிசாசு யாரை விழுங்கலாம் என்று வகையை தேடி சுற்றி திரிகிறான். ஆனால் இயேசுவை பார்க்கும் பொழுது பாருங்கள் அவன் என்ன செய்கிறான். மத்தேயு எட்டு இருபத்தி ஒன்பதை பாருங்கள். மத்தேயு எட்டு இருபத்தி ஒன்பதை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள்.
காலம் வருமுன்னே எங்களை வேதனைப்படுத்த வந்தீரோ. இயேசுவை கண்டவுடன் அவருடைய பயம் அதுதான். ஐயோ இயேசு வந்து விட்டார், அடுத்து நமக்கு நியாய தீர்ப்பு, அக்னியில் தூக்கி போட்டு விடுவார். ஒரே பயம். ஆகவேதான் திருச்சபையின் மீது அவர்களுக்கு கோபம். நம் மீது கோபம் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நன்றாய் கவனிங்கள். இப்பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி ஆறை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
ஹல்லேலூயா. ராப்போஜன ஆராதனை நடக்கிறது. போதகர் அப்பத்தை பிற்கிறார். உனக்காய் பிற்கப்பட்ட இயேசுவின் சரீரம். திராட்சை ரசத்தை கொடுக்கிறார். உனக்காய் சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தம். நடு நடுங்கி நாம் அதை உட்கொள்கிறோம், அவருடைய சிலுவை பாடுகளை நினைத்து. ஆனால் அது எதை காட்டுகிறதா? இன்று நான் அவருடைய மரணத்தை தியானிக்கிறேன், ஆனால் என் இயேசு உயிரோடு இருக்கிறார், அவர் திரும்ப வரப்போகிறார். பிசாசு வெறுக்கிற ஒரு காரியம் இயேசு திரும்ப வரப்போகிறார் என்று சொல்வதைத்தான். எல்லாவற்றையும் அவன் சந்தோஷமாய் கேட்பான். இயேசு ரட்சிக்கிறார், குட், வெரி குட். இயேசு சுகமாக்குறார், வெரி குட், ஃபைன். ஆனால் இயேசு திரும்ப வரப்போகிறார் என்று சொன்னவுடன் நடுங்குகிறான். நீங்கள் ஒவ்வொரு வாரம் அதையே செய்கிறீர்கள். சில சபைகளில் மாதம் ஒரு தடவை, சில சபைகளில் ரெண்டு வாரத்திற்கு ஒரு தடவை என்று இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறுகிறோம். உண்மையான பயத்தோடு, நடுக்கத்தோடு. பூரண சுவிசேஷ சபையின் போதகர்கள் இதில் அதிக கண்டிப்பாக இருப்பார். கொஞ்ச நஞ்சம் எங்கேயாவது பாவம் இருந்தால் கொடுக்கவே மாட்டார், ஓடிப்போ என்பார். ஆகவே பயந்து நடுங்கி நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து தேவனுடைய சமூகத்திலே முழங்கால் ஊன்றி பாவங்களை, நம்முடைய குறைகளை அறிக்கை செய்து, யாக்கோபு மூன்று ரெண்டு சொல்லுகிறது, நாம் அநேக காரியங்களில் தவறுகிறோமே என்று. என்னென்ன காரியங்கள் தவறி போனோம் என்பதில் நாம் உணர்ந்து அறிக்கையிட்டு அவருடைய பந்தியில் சேருகிறோம். உலகிற்கு அதை காண்பிக்கிறோம். என் அருள்நாதர் இயேசு இப்படித்தான் மரித்தார், தன் சரீரத்தை எனக்காக கொடுத்தார், ரத்தத்தை எனக்காக கொடுத்தார். ஆனால் ஒரு நாள் அவர் திரும்பி வரப்போகிறார்.
ஒரு நாள் அவர் திரும்பி வரப்போகிறார் என்று உலகிற்கு நாம் பறைசாற்றுகிறோம். இதற்காகத்தான் நான் கம்யூனியனில் சேர்கிறோம், ராப்போஜனத்தில் சேர்கிறோம். வேடிக்கை அல்ல. அது பிசாசுக்கு பிடிக்காது. ஆகவே இந்த சபையை நாம் அழித்து விட வேண்டும். இருந்தால் தானே இவர்கள் உலகத்திற்கு சொல்லிக் கொண்டிருப்பார்கள் இயேசு திரும்ப வரப்போகிறார் என்று. என் அன்பிற்குரியவர்களே, ஒரு தடவை நான் மோட்சம் போன பொழுது அங்கே அநேக காரியங்களை இயேசு காண்பித்தார். வெகு நேரம் அவரோடு இருந்தேன். தேவ தூதனை அழைத்தார். இவனை கொண்டு போய் திரும்ப விட்டுவிடு என்றார். மறுபடியும் சொன்னார், போகும் வழியில் இவனுக்கு பிசாசுனுடைய ராஜ்யத்தையும் காண்பித்து கொண்டு போய் என்றார். பிசாசின் ராஜ்யத்திற்கு போனேன். மோட்சத்தில் தேவாதி தேவனுடைய சிங்காசனம் எப்படி இருக்கிறதோ அதை போலவே அவனுடைய சிங்காசனம் இருக்கிறது. அப்படியே இருக்கிறது. எப்படி தேவன் உட்கார்ந்திருக்கிறாரோ அப்படியே அவன் உட்கார்ந்திருக்கிறான். அவனை சுற்றிலும் தேவ தூதர்கள் ஏராளமான பேர் நின்று கொண்டு இருக்கிறார்கள் அவனை ஆராதிக்க. ஆனால் பாருங்கள், ரெண்டு பேதுரு ரெண்டு நான்கு சொல்லுகிறது போல ஒரு இருள் அவர்களை கட்டி வைத்திருக்கிறது. அந்த இடமே மாலை ஆறரை மணிக்கு சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் மங்கின ஒளியில் இருக்கிறது. அவருடைய முகத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை. பிசாசின் முகத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை. பிசாசு பார்ப்பதற்கு மிக அழகாக இருப்பான். மிக அழகான கம்பீரமான தோற்றமுடையவன் தான் பிசாசு. இதை நாம் மறந்துவிடக் கூடாது. நீங்கள் எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதினாலு முதல் பதினேழு வரை வாசித்து பார்த்தால் நீங்கள் அறிந்து கொள்ளலாம் அவன் எவ்வளவு அழகுள்ளவன். ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பன்னிரண்டிலிருந்து பதினேழும் அதைத்தான் சொல்கிறது. பூரண அழகுள்ளவன். ஆனால் அவன் முகத்தில் ஒரு வேதனை, முகத்தில் ஒரு சஞ்சலம். இன்னும் உள்ளே கொண்டு போனான். கணக்கற்ற தீய ஆவிகள் அங்கே இருக்கின்றன. அவைகளை வெவ்வேறு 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 பகுதிகளாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். மந்திரம் செய்வதற்கு ஒரு டிபார்ட்மெண்ட், பொய் சொல்லும் ஆவிகள் இருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட், வியாதிகளை கொண்டு வந்து போட ஒரு டிபார்ட்மெண்ட், விதம் விதமாய் விதம் விதமாய் இருக்கிறது. குறிப்பாக வியாதிகளை கொண்டு வந்து போடும் அந்த பிசாசுகள் இருக்கும் இடத்திற்கு ஒரு தலைவன் இருக்கிறான். அவனை பார்த்தாலே நெஞ்சு பட பட என்று அடிக்கிறது. அவ்வளவு குரூரமான முகத்தை உடையவன், தோற்றம் உடையவன். பார்க்கவே பயங்கரமா இருக்கிறது,
Honor Magic seven Pro. Magic Portal، بوابة إلى أي مكان.
பார்க்கவே பயங்கரமா இருக்கிறது. என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறார்? எப்படி இன்னும் கூடுதல் நோயை போடலாம், எப்படி உலக மக்களையும் கூடுதலாக வாட்டி வதைக்கலாம்.
பேசிக்கொண்டே நான் போகலாம், இரவு வந்துவிடும். இந்த காரியங்கள் மிக ஆழமானவைகள், ஆனால் சத்தியமானவைகள். அப்பொழுது என்னை கூட்டிக் கொண்டு போன அந்த தேவதூதன் ஒரு காரியத்தை சொன்னான். இப்பொழுது ஒரு வேடிக்கையை பார் என்றான். தேவனுடைய வல்லமையினால் நாங்கள் அவர்களை பார்க்க முடியும், ஆனால் அவர்கள் என்னை பார்க்களை பார்க்க முடியாது. ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், இயேசு இயேசு, இரண்டு தடவை சொன்னான். அவ்வளவுதான். அத்தனை லட்சக்கணக்கான பிசாசுகளும் ஒரே ஒரு கேள்வியை கேட்டன. ஆங்கிலத்தில் இந்த சொற்களின் காதில் விழுந்தன. Has he come? Has he come? Has he come? அவர் வந்து விட்டாரா? அவர் வந்து விட்டாரா? எங்கே ஒரே பரபரப்பு, எல்லார் முகத்திலும் ஒரு பீதி. தேவதூதன் சொன்னான், இனிமேல் நாம் இங்கு இருப்பது அவசியமில்லை, போகலாம் என்றான். என் வீட்டில் கொண்டு வந்து என்னை விட்டு விட்டு போய்விட்டான். பிசாசுகள் நடுங்குகின்றன. ஹல்லேலூயா. என் நாமத்தினால் நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள். ராக்காலம் வரலாம், பொல்லாத பிசாசு ராக்காலத்து மேல் ராக்காலத்தை கொண்டு வந்து போடலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உச்சரிக்கும் பொழுது அவன் நடுங்குகிறான். காரணம் என்ன? ஐயோ, அவர் வந்து விட்டாரா, காலத்திற்கு முன்னே என்னை நரகத்திற்கு அனுப்பி விடுவாரோ என்று புலம்புகிறான். எனவேதான் அவன் சபையை கண்டு பல்லை கடிக்கிறான். ஒவ்வொரு வாரமுமா இப்படி இவர்கள் உலகத்தை கலக்க வேண்டும்? ஒவ்வொரு வாரமுமா இப்படி தேவகுமாரனுடைய மரணத்தை தியானித்து உலகத்திற்கெல்லாம் அவர் வரப்போகிறார் என்று சொல்ல வேண்டும்? இவர்களை நான் அழிக்க வேண்டும், இந்த கும்பலையை நான் அழிக்க வேண்டும். ரா காலத்தை கொண்டு வருகிறான். ஆனால் நம் அருள்நாதர் இயேசு என்ன சொன்னார்? யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றில் சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ராக்காலம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. ஒரு நாளும் இந்த ராக்காலம் தங்கி இருக்க போவதில்லை. ராக்காலம் எப்படி வருகிறதோ அப்படி அது திரும்பி போகும், அவ்வளவுதான். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி நான்கு மூன்று இதை வாசித்து நான் முடிக்கிறேன்.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா. வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு சொல்கிறது. நம்முடைய போதகர்கள் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது ஒரு வினோதமான காரியம் நடக்கிறது, அது தெரியுமா? ரெண்டு நாளாகமம் முப்பது இருபத்தி ஏழை வாசிக்க கேட்போம்.
லேவியரான ஆசாரியர்கள் எழுந்து நின்று ஜனத்தை ஆசீர்வதித்தார்கள். அவர்களுடைய சத்தம் கேட்கப்பட்டு அவருடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த ஸ்தல வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது.
லேவியரான ஆசாரியர் நம்முடைய போதகர்கள் ஜெபிக்கும் பொழுது அவருடைய கூக்குரல் பரலோகத்தில் கேட்கிறதா?
இங்கே இந்த திலகர் மைதானத்திலே ஜெபிக்கிறார். பரலோகத்திலே அது கேட்கப்படுகிறது. தேவாதி தேவனுடைய திரு சமூகத்திற்கு அவருடைய விண்ணப்பம் வருகிறது. என்னை போன்ற மனிதர்கள் அல்லது பக்திமான்கள் செய்யும் ஜெபத்தை இயேசு தள்ளி போடலாம். ஆனால் உங்கள் திருச்சபையின் போதகர் உங்களுக்காக மனது உருகி, ஆண்டவரே என் மகனை ஆசீர்வதியும், என் மகளை ஆசீர்வதியும் என்று கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது அதை கேட்டே ஆக வேண்டும். தடையே இல்லை, நேரடியாக அது மோட்சம் போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். எத்தனை பெரிய ஒரு பாக்கியம்.